அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து மே எட்டாம் தேதியாவது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து விபிஎஸ்ல எப்போவுமே டென் டேஸில் எட்டாவது நாள் வந்து ஆய்வின் நாள். ஏன்னா குழந்தைங்க படித்தது அது எல்லாத்தையும் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்காக காயாரில் இருந்து ஷெரின் அவங்க பேர், அவங்க தான் பாஸ்டேட் டைரக்டர், விபிஎஸ் டைரக்டர். அவங்களும் எஸ்தர் ஞானமலர் அவங்க தையூர், அவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி வந்திருந்தாங்க. அப்போது வந்து நம்ம சீனியர் பிள்ளைங்க அனு, அதுக்கப்புறம் சாமு, அவங்க எல்லாருமே வந்து பறை வாசித்து இந்த சிலம்பம் வந்து ஆடி அவங்கள welcome பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் சர்ச்சு உள்ளே வரைக்கும் அவங்க கூட்டின்னு வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்புறம் ரெண்டு குட்டி பிள்ளைங்க வந்து ரோஸ் கொடுத்தாங்க. அது இன்னுமே அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப இவ்வளோ எட்டு நாள் படித்தது எல்லாத்தையுமே வந்து எட்டு நாள் வசனம், அப்புறம் கதைங்க, மிஷினரி பயோகிராஃபி, அப்புறம் அவங்க செஞ்ச மாடல்ஸு எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொருத்தராக தனித்தனியாக கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதனால் எல்லாரும் ஸ்கூல் மாதிரி ரெடி ஆகிட்டாங்க. காலையிலேருந்தே எட்டு நாளுமே வந்து எல்லா டீச்சர்ஸுமே சரி, டீச்சர்ஸ் வந்து இந்த இடத்துல ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா இந்த வருஷம் நம்ம சர்ச்சில் வந்து டீச்சர்ஸ் அவ்வளோ ரொம்ப குறைவு. இருபத்தி நாலு பசங்க முப்பத்தஞ்சு பேருக்கு ஒரு டீச்சர் தான், அந்த அளவுக்கு தான் வந்து இருந்தாங்க. நிறைய பிள்ளைங்க இருந்தாலும் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. இப்போது ஜூனியர் அப்படின்னா ஜூனியரில் ஏ பி தனியாக, அங்கே ஒரு இருபது பேர், இங்கே இருபது பேர், அது மாதிரி பிரிச்சுட்டாங்க. டீச்சர்ஸ் ரொம்ப குறைவாக இருந்தாங்க. ஆனால் எடுத்த டீச்சர்ஸ் வரைக்குமே எல்லாருமே ரொம்ப முழு ஒத்துழைப்பை கொடுத்து உயிரை கொடுத்து எடுத்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா க குழந்தைங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இல்லாத ஸ்பேஸ் நம்மளுக்கு பத்தாது. நம்ம இருக்கிறது ஒரே சர்ச்சு தான். அதனால ரெண்டு கிளாஸ் உள்ளே இருந்தால் மூணு கிளாஸ் வெளியே இருப்பாங்க. இதுதான் வந்து நம்ம கிளாஸு. நம்ம கிளாஸ்னால் நான் எடுத்த இன்டர்மீடியம். என் நம்மளுடைய இவங்க எல்லாருமே வழக்கமாக நம்மக்கிட்ட தான் வருவாங்க. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து சீனியருக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் வளர்ந்துட்டானுங்க. அதனால இவங்க எல்லாருமே வந்து பயங்கர வாள், அறந்த வாள் பசங்கன்னே சொல்லலாம். ஆனாலும் அவங்களுக்கு வந்து பாப்பாக்கானா ரொம்ப ஸ்பெஷல். ஸ்பெஷல்னால் ரொம்ப பிடிக்கும். அக்கா அடுத்த வருஷம் நான் உங்கள் கிளாஸ் தான் வருவேன், அக்கா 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 அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் நம்பர்லாம் வேறு கேட்பானுங்க. அக்கா உன் நம்பர் கொடுக்க வாட்ஸ்அப் பண்ணுறேன்க்கா, எங்கள் டீச்சருக்கா நீ அப்படிலாம் சொல்லுவானுங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர். பிகினருக்கு சித்ரா, அப்புறம் ரீனா, இது வந்து எல்லோ கலரு குர்த்தி போட்டுக்கிறாங்களா அவங்க வந்து உமா லக்ஷ்மி அவங்க பேர். அவங்க மூணு பேருமே தான் பிகினருக்கு எடுத்தாங்க. உண்மையாலுமே உமா கலா வந்து பிகினருக்கு ஏற்ற டீச்சர் அப்படி சொல்லலாம். ஏன்னா அவங்க எவ்வளோ படிச்சிருந்தாலும் சின்ன சர்ச்சாக இருக்குது, குழந்தைங்க நிறைய பேர், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதெல்லாம் யோசிக்காமல் கொடுத்த அவங்க எடுத்த கிளாஸை பக்காவாக வந்து சூப்பராக குழந்தைங்க எல்லாருக்கும் டெய்லியும் பலூனு, சாக்லேட்டு, கிஃப்ட்டு, அழற குழந்தைங்களாம் அவங்கக்கிட்ட இட்டுன்னு போய் விட்டா அவங்க சமாதானப்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு உமாக்கா ரொம்ப சூப்பராக அவங்க மூணு பேருமே எடுத்தாங்க பிகினர் கிளாஸு. அழகாக எல்லாரும் பாட்டு பாடினாங்க. நிறைய மாடல் செஞ்சுருந்தாங்க. டெய்லியும் காரில் தான் வருவாங்க. ரெண்டு கட்டை பை எடுத்துன்னு வருவாங்க, கட்டை பேக்கு. அது ஃபுல்லாக அது ஃபுல்லாக வந்து மாடல்ஸுக்கு. இது வந்து பார்க்க வந்து நம்மளுக்கு எதுனா மாடல்ஸ் குட்டியாக இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் அதில் இருக்கிற வேலைப்பாடுகள், அதை கட்டுற கட் பண்ணுறது, வெட்டுறது, ஒட்டுறது, அதை வந்து செவுத்துல மாட்டுறது, அதுக்காக நம்ம பிரயாசப்படுறதெல்லாம் சாமி பார்த்துக்கினே இருப்பார். இருக்கிறதுலையே வந்து ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான ஊழியனா சிறுவர் ஊழியந்தான். அதை நம்ம எந்த மனநிலை எடுக்கிறோமோ, ஆனால் சின் சின்ன பசங்க வந்து அதை அன்போடு நம்ம என்ன சொன்னாலும், அதுவும் பிகினர்லாம் வந்து சான்ஸே இல்லை. சூப்பராக வந்து அவங்க ரொம்ப லவ் அண்ட் கேரிங் கொடுத்தா தான் அவங்கள நம்மள மெயின்டைன் பண்ண முடியும். எல்லாருமே உமாக்காவை சுற்றினே தான் இருப்பாங்க எந்த நேரமும். எங்கள் ஆன்ட்டி ரொம்ப ஸ்வீட்மா சொல்லுவாள். ஏன்னா ஷேரனும் அவங்க கிளாஸ் தான். இது வந்து ப்ரைமரி ப்ரைமரியோடது. இது உமாக்கா அவங்க செஞ்சு எடுத்துன்னு வந்தது. அதில் வந்து யோபோட கதை, ஆபிரகாம் லோத்து விட்டு கொடுத்தல், அது எல்லாமே இருந்தது. குழந்தைங்களுக்கு சொல்லி அழகாக புரிய வச்சு அவங்களுமே நல்லா ஆன்சர் பண்ணாங்க. நாங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு எஸ்தர் தான் போயிருந்தாங்க. குட்டி பிள்ளைங்க எல்லாருமே, ஷேரன்லாம் கூட சூப்பராக வசனம் சொன்னால். ஷேரனை வசனம் சொல்கிறதுக்கு பயந்துக்குன்னா அவள் விபிஎஸ்கே வரமாட்டா. ஆனால் இப்போலாம் வந்து உமாக்கா வந்து சொன்னாங்களாம், எங்கள் அம்மா எங்கள் மேம் சொன்னாங்க, பயப்படக்கூடாது, வசனம் சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, நீ கிளாஸ்க்கு வான்னு சொன்னது அதுக்கு ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு. இது வந்து நம்ம சர்ச்சு சார்பாக வந்து செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இது வந்து உம்மது அரசு வருகை தான் தீமில், அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து உமாக்கா நெட்டில் எல்லா பிக்சரும் எடுத்து அதை எழுதி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது பிகினரோடது. பிகினர் வந்து ரொம்ப குட்டி பிள்ளைங்கள்ல, அதனால் அவங்க ரொம்ப செல்லம் கொடுத்து அழகாக வசனம் சொல்லி கொடுத்து நல்லா சூப்பராக இது பண்ணாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய கிளாஸ் இன்டர்மீடியம். இது வந்து பிளாக் கலரில் சார்ட் ஒட்டிட்டு எங்களுடைய கிளாஸ் பிள்ளைங்களையே வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வருதோ எதனா ஒரு படம் வரைஞ்சி நீங்கள் வந்து வசனத்தை ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க பண்ணது. இது வந்து என்னோடய ஹேண்ட் ரைட்டிங், நான் எழுதின இது. அதுக்கப்புறம் தான் இது வந்து மிஷினரி ஸ்டோரி. இதுதான் பத்து நாளைக்கு பத்து மிஷினரி. நே ஏழாவது நாள் நேற்று நான் தான் சொன்னேன், ஸ்டான் சுவாமி அவரை பற்றி தான் வந்து நான் மிஷினரி எடு கதை சொன்னேன் எல்லாருக்குமே சேர்த்து. அதனால் நான் என்னுடைய கிளாஸ்லேயே மாட்டிட்டேன். இந்த தாமரை வந்து சாம் வரைஞ்சான், சாமும் வந்து எங்கள் கிளாஸ் தான். அதுக்கப்புறம் கிராஸ் வந்து மேக்ஸ்வெல் ஜேசன் வரைஞ்சான். இது வந்து பிரியனும் இன்னொரு தம்பியும் கீர்த்திவாசன் சேர்ந்து பண்ணாங்க. இது வந்து நம்ம கிளாஸில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களுடைய ரைட் ஹேண்டு ரைட் ஹேண்டை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க பேர் எழுதிட்டாங்க. இதில் தான் அட்டனன்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு இருந்து அப்புறம் நோட்லேயே போட்டுட்டேன். இது வந்து கிளாடி, அப்புறம் இருமலாக அதுக்கு சாரி, அதுக்கப்புறம் திராட்சை பழம், அது எல்லாமே வரைஞ்சிருந்தோம். ஓரளவுக்கு வந்து என்ன ஒரு பேட் நியூஸ் ஆகிடுச்சுன்னா கரண்ட் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு மாடல் செஞ்சது, பசங்க வசனம் எழுதி ஒட்டினது எதுவுமே வந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன் அப்படி ஆச்சுன்னு தெரியல. இன்றைக்கி பார்த்து கரண்ட்டே இல்லை. இது வந்து திவ்ய பாரதி ஜூனியர் ஏ கிளாஸ். அவங்க திவ்ய பாரதியுமே சூப்பராக வந்து டெய்லியும் அவங்க வந்து அழகாக ரெடியாகி குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அவங்க பண்ணி, ஜூனியர்னால் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, அவங்களுமே வந்து அவங்களுடைய பெஸ்ட்டை தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். இதுக்கு முன்னாடி எவ்வளோ விபிஎஸ் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா, கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடிலாம் விபிஎஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காது. சும்மா வந்து நாங்கள் ஒரு வாரம் கணக்குக்கு தான் ஒரு ஒரு வாரம் வைப்போம். அதுலேயே வந்து டான்ஸு ப்ராக்டிஸ் அப்படிலாம் போயிடும். ஆனால் இப்போல்லாம் இதுக்காக இந்த புக்கெலாம் வாங்குறதுக்கு நம்ம டைசஸில் எவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க. எதுக்கு? குழந்தைங்களுக்கு போயிட்டு ரீச் ஆகணுன்றதுக்காக தான். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பத்து நாள் முடிஞ்சு பதினோராவது நாள் தான் ஃபைனல் டேவே நம்ம வச்சுருக்குறோம். இதுதான் எங்கள் கிளாஸு. எங்கள் கிளாஸை வந்து இன்டர்மீடியம் அதை வந்து ஷெரின் டேரக்டர் வந்து கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. கேட்டுட்டு குழந்தைங்க நல்லா ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து பாப்பாவுக்கு கிளாப் பண்ணுங்க, நல்லா ட்ரைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சூப்பராக சொன்னாங்க. ஃபிஃப்த்து டே வசனம் மட்டும் ஒரு பொண்ணை கேட்டாங்க, அவள் சொல்லலை. மற்றபடி எல்லாமே வந்து சொன்னாங்க. அவங்களுமே எல்லாத்தையுமே கேட்டாங்க.